அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையரகத்திலேருந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அயலக தமிழர் நலத்துறையில் வேலை வாய்ப்பு, கல்வி, வணிகம் போன்ற காரணங்களுக்காக தமிழர்கள் வந்து அயல் நாடுகளுக்கு வந்து புலம்பெயர்வது வந்து சமீப காலங்களில் அதிகரித்துள்ளது. இவ்வாறு புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலும் இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலும் வாழும் தமிழர்களின் நலன்களுக்காக தான் வந்து இந்த அயலக தமிழர் நல வாரியம் அப்படிங்கிறது வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதன் மூலம் வந்து தமிழர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறதான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினர் பதிவாக வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அயலக தமிழர்கள் அயலக அதாவது வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை வலைதளம் இணையதளம் பார்த்தீங்க அப்படின்னா W W dot N R T Tamils dot T N dot G O V dot I N இதில் வந்து ஒரு முறை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இரநூறுவா பே பண்ணி வந்து ஒரு முறை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதற்கான ஐடென்டி கார்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெளிநாடு வாழ் தமிழர் தமிழர்களில் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பாஸ்போர்ட்டு, அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, அங்கே நீங்கள் வேலை செய்கிறதுக்கான அந்த ப்ரூஃபு, படிச்சிங்கன்னா அதற்கான ப்ரூஃபு, இப்போ வந்து வெளிநாடு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க, அதாவது இமிக்ரேஷன் கிளியரன்ஸ்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியாக இருப்பீங்களா போகிறதுக்காக, அவங்களுமே வந்து இந்த இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அதே போல் வெளி ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டுக்கு வெளியில் ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் அங்கே வசித்து வசித்துட்டு இருந்து இருக்காங்களா, ஆறு மாதத்துக்கு மேலே தங்கியிருக்காங்களா, அவங்களுக்கான அந்த உறுப்பினர் பதிவு வந்து இதில் பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ உறுப்பினர் பதிவு வந்து ஊக்குவிக்கும் விதமாக பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான மூன்று மாதங்களில் பதிவு செய்யும் நபர்களுக்கு வந்து பதிவு கட்டணம் வந்து இரநூறுவா இதில் பே பண்ணுறோம்ல, இதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். எப்போ வரைக்கும் அப்படின்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ இதற்கான நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நலத்திட்டங்களை பெறணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது. என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா, விபத்து காப்பீடு இருக்குது. அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக உள்ள நபர் விபத்து காப்பீட்டில் ஏதா ஏதேனும் ஒரு விருப்பமான ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். இன்சூரன்ஸு இது எவ்வளோ எத்தனை வருஷத்துக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஐந்து லட்சம் வரைக்கும் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட, பத்து லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வந்து இதற்கான இன்சூரன்ஸு இதில் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் வந்து கிரிட்டிக்கல் இல்னஸ், அதாவது தீவிர தொடர் சிகிச்சை தேவைப்படும் நோய்களுக்கான அதற்கான அந்த காப்பீட்டுமே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cancer, kidney failure, primary pulmonary arterial hypertension, multiple சில மேஜர் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பனி பதிமூணு விதமான அந்த நோய் வாய்ப்பட்டிருந்தால் அதற்கான அந்த இன்சூரன்ஸுமே நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் இதில் இன்சூர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் இருக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கல்வி உதவித்தொகை திட்டத்தில் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க உங்களுடைய மகன் மகளுக்கு அதிகபட்சமாக ரெண்டு குழந்தைகளுக்கு அவர்களின் கல்வி நிலைக்கு ஏற்ப உதவித்தொகையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதற்கான அந்த உதவித்தொகை விகிதமும் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவித்தொகையாக மூணாயிரம், பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பாக இருந்தால் நாலாயிரம், தொழிற்கல்வியாக இருந்தாலும் நாலாயிரம், பொறியியல் படிப்பு, மருத்துவம், ஆசிரியர், அப்புறம் உடற்பயிற்சி கல்வி இதுக்காக இருந்தால் ஐயாயிரம். அதே போல் வந்து பொறியியல் பட்டப்படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, சட்டப்பட்டப்படிப்பு, அக்ரிகல்ச்சரு, டீச்சரு, அப்புறம் வந்து உடற்பயிற்சி கல்வி இது மாதிரியா இருந்தால் எட்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ மருத்துவ பட்ட மேற்படிப்பு பிஜி பண்ணுறாங்களா அவங்க, அது அதுக்கு வந்து பன்னிரெண்டாயிரமாக வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அடுத்து மேரேஜ் ஸ்கீமும் கொடுக்குறாங்க, மேரேஜ் அசிஸ்டண்ட் ஸ்கீமும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அயல்நாடுகளுக்கு பணியின் பொருட்டு சென்று உறுப்பினராக உள்ள தமிழர்கள் இறக்கும் நிலையில் அவர்களின் குடும்பத்தில் உள்ள திருமண வயது பூர்த்தி அடைந்த மகன் மகள்களுக்கு ரெண்டு குழந்தைகளுக்கு திருமண உதவியாக வந்து இருபதாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே போய் டெத் ஆகிட்டா அப்படின்ட்டு. அதே போல் கல்வி தகுதி பழங்குடியின பிரிவினர் குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும். பிற பிரிவினருக்கு வந்து பத்தாம் வகுப்பு. இதுக்கு வந்து என்ன கல்வி தகுதி இருக்கணும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன கல்வி தகுதி இருக்குன்னா பத்தாம் வகுப்பு கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான். மேற்காணும் திட்டங்கள் குறித்த கூடுதல் விளக்கங்களை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா கட்டணமில்லா தொலைபேசி, அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு, இது எல்லாமே டோல் ஃப்ரீ நம்பர் தான். இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த டீட்டெயில் வேணாலும் இதில் வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பரு, வெளிநாட்டில் இருந்து பேசணும் அப்படின்னா இந்த நம்பரு. ஸோ இதுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கான அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுப்பாங்க. முன் பயண புத்தாக்க பயிற்சி மையம் அயல்நாடுகளுக்கு செல்லும் தமிழர்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பான சட்டப்பூர்வமான இடப்பெயர்வை உறுதி செய்ய முன் பயண புத்தாக்க பயிற்சியானது ஏழு மாவட்டங்களில் வந்து நடைபெறுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இம்மையங்களை அணுகும் நிலையில் அயலக தமிழர்களுக்கு நலத்திட்டங்கள் தொடர்பான விளக்கங்களும் வாரியத்தில் உறுப்பினர் பதிவும் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதான். ஸோ இது எங்கெங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், ராமநாதபுரம், பெரம்பலூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, சிவகங்கை, விழுப்புரம், புதுக்கோட்டை, இந்த ஏழு டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே யாரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறத அந்த நேம் டீட்டெயில்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ அயலக தமிழர்களுக்கான புகைப்பட அடையாள அட்டை பதிவுக்கு செய்யும் முறை மற்றும் நலத்திட்ட நலத்திட்டங்கள் தொடர்பான விரிவான தகவல்களுக்கு இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அயல்நாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்த மற்றும் உறுப்பினர் புலம்பெயர உள்ள தமிழர்கள் அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக இணைந்து அரசின் நலத்திட்டங்களை பெற்றிட தமிழ்நாடு அரசின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ வெளிநாட்டில் இருக்கிற உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் பசங்க யாராவது வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் எடுத்துங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot N R Tamils dot T N dot G O V dot in இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்து ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணிங்க. மூணு டீட்டெயில்ஸ், அதாவது பேசிக்கு, கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே. இங்கே வந்து உங்களுடைய name, last name, date of birth, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷ்னல் ஸ்டேட்டஸு, மேரிட்டல் ஸ்டேட்டஸு, என்ன குவாலிஃபிகேஷனு, எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் பேன் நம்பரு, ஆதார் நம்பரு, இது எல்லாமே நீங்கள் கொடுத்து இங்கே ஆதார் வந்து அப்லோட் பண்ணணும். சேவ் அடுத்து கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனில் கம்யூனிகேஷனுக்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து வரும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து என்ஆர்டி டைப்பு கொடுத்துருப்பாங்க. என்ஆர்டி அப்ராட், என்ஆர்டி இந்தியா, அதாவது தமிழ்நாடுக்கு வெளியில் இருக்கிறாங்கல்ல அவங்களுமே வந்து இதே ஆப்ஷனில் தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் இதில் எதுங்கிறத பார்த்துட்டு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரு, பாஸ்போர்ட்டோட காப்பி, எந்த டைப்பு விசாவில் இருக்கீங்க அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஃபஸ்ட்டு சைன்அப் பண்ணிடணும். இங்கே வந்து உங்களுடைய மிஸ்டரா அப்படிங்கிறது, உங்களுடைய ஃபாதர் நேமு, அப்புறம் given name, photo, date of birth, country, எந்த ஜென்ட்ரு, அதுக்கப்புறம் country code, mobile number, passport number, email I D, இது எல்லாமே கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சைன்அப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்டு, கிளியரன்ஸ் வேணும் அப்படின்னா இமெயில் ஐடியும் இதில் கொடுத்துருக்காங்க, டெலிஃபோன் நம்பர் இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இன்சூரன்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.